இன்னைக்கு பாப்பாவுக்கும் பையனுக்கும் வெட்டிங் டே, ஃபர்ஸ்ட் அனிவர்சரி.
ம்.
அதனால பையனோட ஃப்ரெண்டு எல்லாரும் வந்து சமைக்கிறாங்க. வாங்க, என்ன சமைச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்ப்போம். என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? என்ன அடுப்பில் அமுத்தியாச்சு? இங்கே பாருங்க.
இது வந்து சிக்கன் சுக்கா. இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி.
ஆ ம் கீ ரைஸ் சுக்கா வந்து பக்காவாக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கா.
இது கீழே வந்து கீ ரைஸ். ஆ, சுக்காக்கு தேவையான சிக்கன் ஸோ இருக்கு. நீ போடுங்க, உங்க கையால போடுங்க. வாங்க அன்பு சகோதரி தான்.
போடுங்க போடுங்க. வெங்காயத்தை பொரிச்சு எடுத்துடணுமா?
ம்.
அதில் என்னென்ன போட்டிருக்கீங்க? சிக்கன் மசாலா பிரட்டி வச்சுருக்கீங்களா அதில்?
ஆமாம், மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், தனியாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் கரம் மசாலா, கருவேப்பிலை, கொத்தமல்லி,
ஆ ம் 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 சால்ட்டு.
ம்
சால்ட்.
ஆ உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படிங்கிற மாதிரி ஆகிடும்ல, அதனால் உப்பை சேர்த்துக்கணும் கண்டிப்பாக.
ஆமா, இந்த சைடு நம்ம முந்திரி இப்படி இருக்கும். ம்.
கண்டிப்பாக.
Okay okay. சுக்கா வந்து பக்காவாக ரெடி ஆகிட்டு இருக்கு போல இருக்கே. ம் என்ன மந்திரி இங்கே இருக்குது?
ஆஹா, மதர் மதர் மதர்.
ஓ, முந்திரி. ஆ
ஆமா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீ ரைஸ்க்கு லாஸ்ட்டாக போட்டு ஒரு மேக்னேட் பண்ணதுக்காக அது போட டிசைன் அழகாக ஒரு
அடேப்பா. ம் இதை இதை பார்க்கவே பயங்கரமாக இருக்கே, வீடு கட்டியிருக்கிறதெல்லாம். அடேப்பா.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் சொன்னேன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் சிக்கன் கிரேவி. மறுபடியும் சொல்கிறேன், இது சுட தண்ணி, ஏமாந்துடாதீங்க, உள்ள எதுவுமே இல்லை.
ஆ
இதுதான் கீ ரைஸ்.
ஆமாம், இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாரும் கிளம்பி வந்துடாதீங்க.
கீ ரைஸ் சூடாக
ஏன்னா நாங்கள் ஒரு பத்து பேர்த்துக்கு தான் சமைக்கிறோம். ஆமாம், அதெல்லாம் பயங்கரமாக இருக்குன்னு.
இங்கே பதிமூணு பேர் இருக்கும் மொத்தம்.
பதிமூணு பேர்.
ஆமாம்
எங்கள் குட்டி பாப்பாவை சேர்க்காம விட்டுட்டோம், அதனால் பதிமூணு பேர் இருக்கோம்.
ஆமாம்.
ம்
இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா, வெறுங்கையோட
என்ன
கையை வச்சு அதில் பிசைஞ்சு, ஏன்னா எண்ணெய் சூடு.
கொதிக்கிற எண்ணெயில சாய்பாபா மாதிரி என்ன வந்து பார்த்தீங்கன்னா மேக்னேட் பண்ண சொல்கிறாங்க. என்னென்ன பண்ண விட்ருக்காங்க பார்த்தீங்களா?
ஆத்தாடி. ஆ
ஆமாம், என்ன பண்ணோம்? அந்த சூடாக இருக்கிற எண்ணெயில் என்ன பண்ணணும் ஆண்டவர்?
கரண்டிலே நல்லா பிசையணும்ண்ணா, உள்ளங்கையில் நல்லா அப்படி.
சுடும்ல சுடும்ல.
இருடா இருடா, கொதிக்குது இல்லை அண்ணனுக்கு. Ready?
Ready ready.
Okay, இப்படியே போயிட்டு இருக்கான்.
Okay okay.
போதும் போதும், சிக்கன் பிசைஞ்சு.
ம் சிக்கனுக்கு வலிக்க போகுது.
அண்ணன் கை சுடுறது உனக்கு தெரியல, சிக்கன் அந்த சுடாரு சிக்கன்.
சிக்கன் சிக்கனுக்கு வலிக்க போகுது, பார்த்து பார்த்து.
ஏன் அது வெட்டும் போது அது வலிக்கல, சமைக்கும் போது அதுக்கு வலிக்கல, இது பண்ணா மட்டும் வலிக்குமா?
ம் பாவம்.
அவ்வளோதான், டன். மூடி வைங்க.
ஓகே டன்.
ம் அக்னி வெயில் ஆரம்பமாயிருச்சு.
இப்போ என்ன ம்
சிக்கன் சுக்கா ஆரம்பமாயிருச்சா?
அரை மணி நேரத்தில் ரெடி ஆயிடுச்சு. அவள் தான் ஆ ஆகு போயிட்டு அதை அப்படியே பாஸ் பண்ணி மட்டும் விட்டுருங்க.
எவ்வளோ நேரத்துக்கு மூடி இருக்கணும்?
பத்து நிமிஷம்.
ஸோ அதாவது இதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் வச்சுன்னு வச்சுங்களேன், டக்கு நம்ம அப்படியே நம்ம கடாயில் போடுறோமா, அது ஒரு பத்து நிமிஷம் ரெடி ஆகிடும்.
அவ்வளோதான்.
ஐயா, ஒயிட் ரைஸ்.
ம்
நம்ம ஒயிட் ரைஸ் முதல்ல என்னதான் எப்படி வேணால் சாப்பிட, ஒயிட் ரைஸ் கண்டிப்பாக இருக்கணுங்க. அதுக்கு காம்பினேஷனாக ரசம்.
ம்
ரசம் தான் is a blessed blah master the blaster அப்படின்னு இருக்கணும்.
ம் அது இன்னொரு பாத்திரம் என்னமோ இருக்கே.
இதெல்லாம் போட்டு தான் ஹெவி ஐட்டம் சாப்பிடணும். இவன் தாங்க முட்டை.
ஓ,
முட்டை இல்லாமல் நான் இருக்க மாட்டேன், நான் இல்லாமல் முட்டை இருக்குது அப்படி இருக்கும்.
ஓகே ஓகே டன்.
என்ன சொன்னீங்க?
என்ன வெங்காயத்தை என்னம்மா சொன்னீங்க?
வெங்காயத்தை ஏதாவது பண்ணுங்க.
வெங்காயத்தை இன்னும் கொஞ்சம் லைட்டாக சின்னது பண்ண சொன்னேன்.
ஓ அதுவா?
என்னண்ணா?
வெங்காயத்தை வந்து சின்னது பண்ண சொன்னாங்க.
சாரிம்மா, நான் சின்னது பண்ணணும்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ பண்ணிட்டேன்.
நீங்கள் கும்பல் பண்ணிட்டீங்க.
ஏமாத்திடும். திரும்ப மொத தெரசா மாதிரி நின்னியே என்னை இப்படி கலாய்க்கிறதுக்கு தானா?
வாய் மட்டும் தான் வடை சுடுது.
Yes, this calling for
ah சுக்கா சுக்கா வரத்துக்குள்ள வயிறு வந்து பக்காவாக ரெடி ஆகிட்டு இருக்கு.
சுக்கா ரெடியாகுதா இல்லையோ, வயிறு சுக்கா போயிட்டு.
விஜய் சேதுபதி அண்ணா
சொல்லுமா,
வந்தீங்களே, ஒரு வாழ்த்து உரை நன்றி உரையெல்லாம் சொன்னீங்களா? அதாவது
உன் பையனுக்கு ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி சொல்லி கூப்பிட்டேன்.
ஆ
வந்து பார்த்தா எல்லாம் தடம்புலாம் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆமாம்,
சரி ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுன்னு சொல்லுங்க, பத்து மணி நேரமாக வெயிட் பண்ணுறேன். இந்த பொண்ணு மஞ்சத்தூள் எடுத்துருக்கு.
மஞ்சள்
எப்போ முடிச்சு எப்போ கொடுப்பாங்கன்னு தெரியல.
ஆ
ஏய் சாப்பிட்டா உங்கள் வீட்டில் தான் சாப்பிட்ணும் கங்கணம் கட்டின்னு வந்தேன். ஆனால் வெயிட்டாக தடபுள்ள ரெடி ஆகிட்டு இருக்கு. சாப்பிட்றோம்.
சாப்பிட்றோம்
சிக்கன் சுக்கா எனக்கு பிடிக்குமே சொல்லிட்டு ஆசை ஆசையாக செஞ்சுட்டு இருக்காங்க. I like it.
சாப்பிட்ருவோம்.
ம் நீ தான் உல்டாவா கட் பண்ணிட்ட, உல்டாவா ஓ ஃபுல்லாவா?
அண்ணா உல்டாதாண்ணா ஃபுல்லா ஆ இருக்கணும்.
அது ஆகலையே,
ஏன்
அது ஆகலை, நான் என்ன பண்ணுவேன்?
தக்காளி வெங்காயம்லாம் வதக்கிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனை அதுக்குள்ளே இறக்கி விட்டுட்டாங்க. தண்ணி கொஞ்சம் ஊற்றணும்.
இல்லை இல்லை வதக்கணும். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம்
வதங்கின அப்புறம் தண்ணி ஊற்றணுமா? அவசரப்பட்டு ஊற்றிடாதீங்க நான் சொன்னேன்ட்டு.
தண்ணியே ஆறிடுச்சு.
ஓப்பன் பண்ணுறாங்க, எல்லாம் ரெடியாக இருங்க. ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க.
இருங்க.
எல்லாரும் அவங்க குலசாமியை கும்பிட்டு.
என்னங்கய்யா நிக்குது எல்லாம்?
என்னது நிற்கிது?
எல்லாம் வாக்கிங் போற மாதிரி நின்னுட்டு இருக்கு. இந்த மாநாட்டுல நிப்பாங்கல்ல.
எல்லாம் அவங்க குலசாமியை கும்பிட்டுக்கிட்டு பாருங்க.
போடுங்கய்யா, பெரட்டி விடுங்கய்யா. அவ்வளவுதாங்கய்யா, போடுங்க.
ஆ வாசம் டே அப்பா. ம் வேற லெவல் போங்க. டா. ஆ
ஸ்மெல்லே பயங்கரமாக இருக்கு.
பயங்கர.
கொஞ்சம் பிஸியாக இருந்தாலும் அந்த ரெண்டு மட்டும் நீ கவனிச்சிருப்பீங்க. மூணாவது அந்த ஐட்டத்தை ஃபஸ்ட்டே சொன்னது தான். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்த அது சிக்கன் கிரேவி இவன் தான்.
வா, இவன் தான் இவன் தான் அவன்.
பார்த்தீங்களே வெயிட்டாக இருக்கான்ல
வெயிட்டாக இருக்கு, வெயிட்டாக இருக்கு. சிக்கன் கிரேவி இதை திறக்கப்பா.
இவன் தான்ப்பா அந்த கீ ரைஸ். மறுக்கா மறுக்கா சொல்கிறேன், கீ ரைஸ் ரெடி, முந்திரியோட போட்டு மந்திரியோட ரெடியாக இருக்காரு.
அவங்க
அவன் தான் சுக்கன் சிக்கன் சுக்கா சும்மா சுக்கா.
பக்கவாலாம் ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம், மணி நாங்கள் ஒரு பத்து மணிக்கு ஆரம்பித்தோம்.
சாப்பிடலாமா? மணி என்னன்னு ஃபஸ்ட்டு சொல்லுங்க. ஆ
சும்மா சீக்கிரமாக ஒரு சிக்ஸ் ஹவர்ஸில் முடிச்சிருக்கோம். சாயங்காலம் நாலு மணி ஆக போகுது.
வாங்க சாப்பிடலாம்.
ஆமாம், நீங்கள் சாப்பிட்டு தூங்கியிருப்பீங்க, பட் எழுந்து பாருங்கள்.
சுக்காவோட பக்கம் அவ்வளோதானா?
இன்னும் ட்ரை ஆகணும்.
ஓ, ஆனால் வயிறு எல்லாருக்கும் காயுது, ட்ரை ஆகுது, வயிறு ட்ரை ஆகிட்டு இருக்கு இப்போ.
ஆமாம், வயிறு ட்ரையாக இருக்கு.
அதெல்லாம் இதோட முடிச்சுக்கிட்டு எல்லோரும் சாப்பிட போகிறோம். மணி மூன்றரை தாண்டி நாலுக்கு போய்கிட்டு இருக்கு. அதனால் வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். சாப்பிட்றப்ப போய் பார்க்கலாம் வாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கீழே தான் யாரா ஒரு ஆள் தான்
அதாவது இவ்வளோ நேரம் சமைச்சதுல ஒரு பெஸ்ட்டான ஒரு மூமெண்ட் தான் இந்த மூமெண்ட் தான் சாப்பிட போகிறோம்.
வெயிட் பண்ணதுக்கு.
ஆமாம், வெயிட் பண்ணது ஒரு நல்ல ஒரு.